கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் முன்னோர்களின் முதல் தெய்வம் கொற்றவை. கொற்றவை என்பது ஆதி காலத்தில் வேட்டுவர்களால் கண்டறியப்பட்ட முதல் தெய்வம். இந்த தெய்வத்திற்கு உலகத்திலேயே வேறெங்கும் கோயில்கள் தனி உருவம் கொண்ட கோயில்கள் கிடையாது. உலகிலேயே முதன் முதலாக நம் சேலம் மாவட்டம் குரங்குசாவடி பஸ் ஸ்டாப்பிலிருந்து வடக்கே பெருமாள்மலை அடிவாரம் வெந்தங்காடு என்னும் தோட்டத்தில் இது தனி உருவமாக 54 அடி உயரம் கொண்ட சுதை சிலையாகவும் தனி கோவிலாகவும் அமைந்தது. இது உலகத்தின் மிகச்சிறப்பு. இத்தெய்வத்திற்கு வேறெங்கும் கோவில்கள் கிடையாது. முப்பெரும் படைகளும் இந்த சேர சோழ பாண்டியர்கள் இதை போர் தெய்வமாக வணங்கி அவர்களுக்கு வெற்றி வாகை சூடி கொடுத்த தெய்வம் இந்த கொற்றவை என்பது. கொற்றவை என்பது காளிக்கே தாயானவள். காளி, துர்க்கை, பாலா போன்ற தெய்வங்களுக்கு தாய் தெய்வமே கொற்றவை தான். இந்த கொற்றவை மூன்று தெய்வங்களின் அம்சமாக விளங்கக்கூடியது. இதனுடைய உருவம் விஷ்ணு அம்சமாக சங்கு சக்கரம் கையில் ஏந்தியும், சிவன் அம்சமாக ஜடாமுடி நிலாப்பிறை நெற்றிக்கண்ணோடும், அம்பாள் அம்சமாக கத்தி கேடயம் சூலாயுதம் வில்லம்பு போன்ற கரங்களினால் மொத்தம் 8 கரங்களினால் இது அமைய பெற்றுள்ளது. இந்த தெய்வத்திற்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் இதற்கு நாள் நட்சத்திரம் கிடையாது. எந்த நேரத்திலும் இந்த தெய்வத்தை நினைத்தாலே போதும், அவர்கள் கஷ்டம் என்பதன் பொருளே வெற்றி கொண்டவள் என்று அர்த்தம். அதனால் இந்த கொற்றவையை வேண்டினாலே அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். தோல்வி என்பது அரிது, வெற்றி என்பது உறுதி. அதனால் பில்லி சூன்யம் நோய் நொடிகள் எது வந்தாலும் இந்த கொற்றவையை நாடினால் அவர்களுக்கு பல பிணிகளும் தீரும், பல சங்கடங்களும் தீரும் என்பது இது வரலாற்று உண்மையாக இருக்குது. இதை பற்றி சிலப்பதிகாரம், பதிற்றுப்பத்து, தொல்காப்பியம் போன்ற நூல்களிலே இது விரிவாக காணப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் இது முருகனுக்கே தாயாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறாள் என்பது இது உண்மையான கருத்து.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொற்றை காளியம்மன் கோயிலில் தான் இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் குரங்குசாவடியில் அமைந்துள்ள குரங்குசாவடியிலேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம பெருமாள் மலை அடிவாரம் வரைக்கும் வரணும். அங்கேருந்து வடக்கேல ஒரு கிலோமீட்டர் இருக்கும். வந்தீங்கன்னா இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் கொற்றை காளியம்மன் இருக்குது. நம்ம இதோட சிறப்பு அம்சங்கள் பற்றி நம்ம ஐயர்கிட்ட கேட்கலாம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.